அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் மாதத்தோட இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸ், அதாவது நவம்பர் ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் உள்ள twenty five important current affairs தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, மகளிர் உலகக்கோப்பை தொடரில் முதல் முறையாக சாம்பியன் பட்டம் வென்று சாதனை படைத்த அணி எது? விடை பார்த்தீங்கன்னா இந்தியா தான் வந்து சாம்பியன் பட்டம் வென்றிருக்கும். இறுதிப் போட்டியில் வந்து தென்னாப்பிரிக்காவுடன் இணைந்து விளையாடி இந்தியா வந்து வெற்றி பெற்றிருக்கும். இது வந்து பதிமூணாவது மகளிர் உலகக்கோப்பை தொடர். இந்தியா வந்து முதல் முறையாக சாம்பியன் பட்டம் வென்றிருக்கு. இந்த போட்டி எங்கே நடைபெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நவி மும்பையில் நடைபெற்றிருக்கும். அடுத்து இரண்டாவது கேள்வி, கேரள மாநிலம் எப்போது உருவாக்கப்பட்டது? கேரள மாநிலம் பார்த்தீங்கன்னா நவம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு வந்து உருவாக்கியிருப்பாங்க. இந்த நாளை வந்து கேரளா பிறவி அல்லது கேரளா தினம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. கேரளா பிறவி அல்லது கேரளா தினம் என்று அழைக்கப்படுவதோடு ஆண்டுதோறும் நவம்பர் ஒன்றாம் தேதி வந்து கேரளா மாநிலம் உருவாக்கப்படுவதற்கான தினம் வந்து கொண்டாடுறாங்க. கேரளா மாநிலம் நவம்பர் ஒன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது வருடம் வந்து உருவாக்கியிருப்பாங்க. இதை வந்து கேரளா பிறவி, கேரளா தினம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுவதோடு ஆண்டுதோறும் வந்து நவம்பர் ஒன்று அன்று இந்த தினம் வந்து அனுசரிக்கப்படுகிறது. அடுத்து, சமீபத்தில் ஓய்வை அறிவித்த இந்தியாவின் மூத்த டென்னிஸ் வீரர் யார்? சமீபத்தில் ஓய்வை அறிவித்த இந்தியாவின் மூத்த டென்னிஸ் வீரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரோஹன் போபண்ணா. ரோஹன் போபண்ணா அப்படிங்கிறவர் தான் ஓய்வை வந்து அறிவிச்சிருக்காரு. அடுத்து, நீரிழிவு நோயாளிகளுக்கு குறைந்த செலவில் இரத்த சர்க்கரை அளவை கண்காணிக்கும் சாதனத்தை எந்த நிறுவனம் கண்டறிந்துள்ளது? நீரிழிவு நோயாளிகளுக்கு வந்து குறைந்த செலவில் இரத்த சர்க்கரை அளவை கண்காணிக்கும் சாதனத்தை எந்த நிறுவனம் கண்டறிந்து உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடை ஐஐடி மெட்ராஸ் ஆராய்ச்சியாளர்கள் தான் வந்து இதற்காக ஒரு சாதனத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்து, நாட்டில் நீரிழிவு நோயால் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது? நம் நாட்டில் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத் இருபத்தஞ்சு நிலவரப்படி வந்து பத்து புள்ளி ஒரு கோடி பேர் வந்து நீரிழிவு நோய், அதாவது சர்க்கரை நோயால் வந்து பாதிக்கப்பட்டுள்ளனர். அடுத்து, சத்தீஸ்கர் மாநிலம் எப்போது உருவாக்கப்பட்டது? சத்தீஸ்கர் மாநிலம் பார்த்தீங்கன்னா நவம்பர் ஒன்று ரெண்டாயிரம் ஆண்டு தான் உருவாக்கப்பட்டுச்சு. சத்தீஸ்கர் மாநிலம் இந்தியாவின் மத்திய பிரதேசத்தில் இருந்து பிரிந்து புதிய மாநிலமாக ரெண்டாயிரம் ஆண்டு நவம்பர் ஒன்றாம் தேதி உருவாக்கப்பட்டது. இந்த நாள் சத்தீஸ்கர் மாநிலத்தின் உருவாக்க தினமாக கொண்டாடப்படுகிறது. அதாவது சத்தீஸ்கர் மாநிலம் பார்த்தீங்கன்னா நவம்பர் ஒன்று ரெண்டாயிரம் வருஷம்தான் வந்து உருவாக்கியிருக்காங்க. எ எதுலேருந்து பிரிஞ்சு உருவாக்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்துலேருந்து தான் இரண்டாயிரமாம் ஆண்டு வந்து சத்தீஸ்கர் அப்படிங்கிற வந்து ஒரு புதிய மாநிலம் வந்து உருவாக்கியிருப்பாங்க. அடுத்து, தேசிய நகர்ப்புற மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எங்கு நடைபெற்றது? தேசிய நகர்ப்புற மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பார்த்தீங்கன்னா புதுடெல்லியில் நடைபெற்றிருக்கும், நவம்பர் எட்டு மற்றும் ஒன்பது ஆகிய தேதிகளில்.
லட்சியம் ஜீரோ டம்டைஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்றால் என்ன? லட்சியம் ஜீரோ டம்ப் சைட்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குப்பை கொட்டும் தளங்களை சீரமைக்கும் துரிதப்படுத்தப்பட்ட திட்டம். குப்பை கொட்டும் களங்களை வந்து சீரமைக்கிறதுக்கான ஒரு திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதான் வந்து லட்சியம் zero dump sites twenty twenty six. Kilimanjaro சிகரம் ஏறி சாதனை படைத்த சிறுவன் எந்த மாநிலத்தை சேர்ந்தவன்? சமீபத்தில் வந்து ஆப்பிரிக்காவில் உயர்ந்த சிகரமான கிளிமஞ்சாரோ அப்படிங்கிற சிகரத்தை வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு சிறுவன், ஐந்து வயது சிறுவன் ஏறி வந்து சாதனை படைத்திருப்பான். ஆப்பிரிக்கா கண்டத்தின் மிக உயரமான கிளிமஞ்சாரோ மலையின் உச்சியான உ உகுரு சிகரத்தை தமிழகத்தைச் சேர்ந்த ஐந்து வயது சிறுவன் உட்பட பத்து பேர் அடங்கிய குழு வெற்றிகரமாக எட்டியுள்ளது. உலகிலேயே ஐந்து வயதில் கிளிமஞ்சாரோ சிகரம் ஏறிய மூன்றாவது சாதனையாளர் என்ற இடத்தை வந்து சிவ விஷ்ணு அப்படிங்கிற பையன் வந்து பெற்றிருக்கார். அதாவது கிளிமஞ்சாரோ சிகரத்தை தமிழகத்தைச் சேர்ந்த சிவ விஷ்ணு அப்படிங்கிற ஒரு பையன் வந்து ஏறி சாதனை படைஞ்சிருக்கான். இவர் வந்து ஐந்து வயதில் இந்த சிகரத்தை ஏறிய மூன்றாவது நபர் ஆவார். அடுத்து குரல் வழி யூபிஐ வசதியை அறிமுகம் செய்துள்ள முதல் வங்கி எது? குரல் வழி யூபிஐ வசதியை அறிமுகம் செய்துள்ள முதல் வங்கி பார்த்தீங்கன்னா ஐஓபி பேங்க். இங்கே ஐஓபின்னு இருக்குது, I O B Indian Overseas Bank, I O B bank. அடுத்து எட்டாவது நம் தாபா பட்டாம்பூச்சி திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எங்கு நடைபெற உள்ளது? அதாவது நாம் தாபா பட்டாம்பூச்சி திருவிழா அப்படிங்கிற ஒரு திருவிழா வந்து அருணாச்சல பிரதேசத்தின் மியோ துணை பிரிவில் உள்ள கச்சாங் கிராமத்தில் வந்து நடைபெற உள்ளது. எட்டாவது நம் நம் தாதா பட்டாம்பூச்சி திருவிழா வந்து அருணாச்சல பிரதேசத்தில் ஒரு இடத்துல வந்து கொண்டாடுறாங்க. மியாவ் துணை பிரிவில் உள்ள கச்சாங் கிராமத்தில் தான் இந்த திருவிழா வந்து கொண்டாடுறாங்க. அடுத்து இது எப்போலேருந்து எப்போ வரைக்கும் கொண்டாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஆறு டு இருபத்தெட்டு வரைக்கும் வந்து மூன்று நாட்கள் வந்து இந்த திருவிழா வந்து நடைபெறுது. அடுத்து ஆறாவது ஏசியன் தனிநபர் சாம்பியன்ஷிப் செஸ் போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எங்கு நடைபெற்று வருகிறது? எங்குன்னு பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸில் தான் நடைபெற்று வருது. அடுத்து அஸ்ஸாமின் முதல் தொழில்நுட்ப மற்றும் தொழிற்கல்வி பயிற்சி பல்கலைக்கழகத்தின் பெயர் என்ன? அஸ்ஸாமில் முதல் தொழில்நுட்ப மற்றும் தொழிற்கல்வி பயிற்சி பல்கலைக்கழகத்தின் பெயர் பார்த்தீங்கன்னா வாஹித் கனகலா பருவா மாநில பல்கலைக்கழகம். அதாவது வாஹித் கனகலதா பருவா மாநில பல்கலைக்கழகம் அப்படின்னு பெயர் வச்சுருக்காங்க. அடுத்து தேசிய பாடலான வந்தே மாதரம் நூற்றி ஐம்பது ஆண்டுகளை குறிக்கும் தொடக்க விழா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவம்பர் ஏழாம் ஆண்டு புதுடெல்லியில் எந்த இடத்தில் நடைபெற்றது? தேசிய நம்ம நாட்டோட தேசிய பாடல் வந்து வந்தே மாதரம், அதை வந்து நூற்றி அறுபத் நூற்றி ஐம்பது ஆண்டுகள் வந்து ஆயிடுச்சு அதை வந்து உருவாக்கி அப்படிங்கிற நினைவுபடுத்தும் விதத்தில் ஒரு விழா வந்து கொண்டாடுறாங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா புதுடெல்லியில் எந்த இடத்துல? இந்திரா காந்தி உள் விளையாட்டு அரங்கத்தில் தான் கொண்டாடுறாங்க. இந்த வந்தே மாதரம் பாடல் வந்து நவம்பர் ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சாம் ஆண்டு தான் வந்து கொண்டு வர்றாங்க சுதந்திர போராட்டத்தில். இதை யார் பாடி உருவாக்கியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா பங்கிம் சந்திர சட்டர்ஜி அப்படிங்கிறவர் தான் இந்த பாடலை வந்து உருவாக்கியிருப்பார். முதல் முதல்ல ஆனந்த மடம் அப்படிங்கிற ஒரு இதழில் தான் இந்த பாடல் வந்து வெளிவந்திருக்கும். அடுத்து கஜகஸ்தானின் அதிகாரப்பூர்வ நாணயம் எது? கஜகஸ்தானின் அதிகாரப்பூர்வ நாணயம் பார்த்தீங்கன்னா டேங்கே. உலக நீதி திட்டம் சட்ட விதி குறியீடு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்தியாவின் தரவரிசை என்ன? உலக நீதி திட்டம் சட்ட விதி குறியீடில் வந்து இந்தியாவின் தரவரிசை வந்து எண்பத்தி ஆறு. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நவம்பர் அஞ்சாம் தேதி உலக சுனாமி விழிப்புணர்வு தினம் அனுசரிக்கப்பட்டது. இந்த அனுசரிப்புக்கான கருப்பொருள், அதாவது சுனாமி விழிப்புணர்வு தினம் எப்போ கொண்டாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் அஞ்சாம் தேதி. இதற்கான தீம் பார்த்தீங்கன்னா சுனாமிக்கு தயாராக இருங்கள், சுனாமி தயார் நிலையில் முதலீடு செய்யுங்கள். சுனாமிக்கு வந்து தயாராக இருங்கள், சுனாமி தயார் நிலையில் முதலீடு செய்யுங்கள் அப்படிங்கிறதான். அடுத்து பதினெட்டாவது கேள்வி, எந்த புகழ்பெற்ற சதுரங்க வீரரை கௌரவிக்கும் வகையில் ஃபைடு சதுரங்க உலகக்கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோப்பைக்கு மறுபெயர் இடப்பட்டுள்ளது? அதாவது ஃபைடு அப்படிங்கிற ஒரு சதுரங்க உலகக்கோப்பை போட்டிக்கு வந்து விஸ்வநாத ஆனந்த் அப்படிங்கிற ஒருவரோட பெயர் வந்து இட்டிருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் மகளிர் ஒரு நாள் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் எத்தனை அணிகள் பங்கேற்று உள்ளது? ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் மகளிர் ஒரு நாள் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் வந்து பத்து அணிகள் வந்து பங்கேற்று உள்ளது. அடுத்து இருபதாவது கேள்வி, உத்தரகாண்ட் மாநிலம் எப்போது உருவாக்கப்பட்டுள்ளது? உத்தரகாண்ட் மாநிலம் பார்த்தீங்கன்னா நவம்பர் ஒம்பது ரெண்டாயிரத்துல தான் உருவாக்கியிருப்பாங்க. முதல்ல வந்து இதை வந்து உத்தராஞ்சல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. உத்தரகாண்ட் மாநிலத்தை உத்தராஞ்சல் அப்படின்னு தான் பிரிக்கும் போது சொல்லியிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சாரி ரெண்டாயிரத்தி ஏழில் உத்தரகாண்ட் அப்படிங்கிற பெயர் மாற்றம் செஞ்சுருப்பாங்க. இந்த உத்தரகாண்ட் மாநிலம் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம் அப்படிங்கிற மாநிலத்திலிருந்து பிரிந்து உருவானதான் உத்தரகாண்ட். இந்தியாவின் முதல் பழங்குடி சுதந்திர போராட்ட வீரர்களின் டிஜிட்டல் அருங்காட்சியகம் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? இந்தியாவில் வந்து முதல் பழங்குடி சுதந்திர போராட்டங்களின் டிஜிட்டல் அருங்காட்சியகம் எங்கு திறக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சத்தீஸ்கரில் ந நாவாராய்பூர் அப்படிங்கிறதுல அந்த இடத்துல தான் வந்து தொடங்கியிருக்காங்க. இது எப்போ தொடங்கி வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே முன்னாடி பார்த்தோம், நவம்பர் ஒன்றில் வந்து சத்தீஸ்கர் மாநிலம் உருவாக்கப்பட்ட தினம் வந்து கொண்டாடுறாங்க. அன்னைக்கு தான் பிரதமர் மோடி அவர்கள் வந்து இந்த அருங்காட்சியகத்தை திறந்து வச்சுருக்காங்க. அடுத்து போசிட்டான் என்ற அணுசக்தி மால் இயங்கும் நீருக்கடியில் இயங்கும் ட்ரோனை உருவாக்கிய நாடு எது? போசிட்டான் என்ற அணுசக்தியால் அணுசக்தியால் இயங்கும் நீருக்கடியில் இயங்கும் ட்ரோனை உருவாக்கிய நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா. அடுத்து நாட்டிலேயே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நாட்டின் மிக அசுத்தமான நகரங்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்த நகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை தான் முதலிடம் பிடித்திருக்கு. இந்தியாவின் தொண்ணூற்றி நாலாவது ராம்சார் தலமாக எந்த மாநிலத்தின் கோகாஃபில் ஏரி சேர்க்கப்பட்டுள்ளது? தொண்ணூற்றி நாலாவது ராம்சார் தலமாக பீகார் மாநிலத்தில் உள்ள கோகாஃபில் ஏரி வந்து சேர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இது பீகாரில் இந்த இதோடு சேர்த்து ஆறு ராம்சார் தலங்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அடுத்து இருபத்தஞ்சாவது கேள்வி, இந்தியாவின் முதல் உள்நாட்டு மின்சார இராணுவ வாகனம் எது? இந்தியாவில் முதல் உள்நாட்டு மின்சார இராணுவ வாகனம் பார்த்தீங்கன்னா பிரவைக் வீர். பிரவைக் வீர் அப்படிங்கிறது தான் உள்நாட்டின் முதல் மின்சார இராணுவ வாகனம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நவம்பரில் ஒன்று முதல் பத்து தேதி வரைக்கும் உள்ள இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் அடுத்த இம்பார்ட்டன்ட் டாபிக் பார்ப்போம். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.